நடிகரும் தவெக தலைவருமான திரு விஜய் அவர்களை பற்றி நீங்கள் அறிந்திடாத சில அதிர்ச்சிகரமான உண்மைகளை இந்த காணொளியில் நான் பேச இருக்கின்றேன். இந்த காணொளி அப்படிங்கிறது மற்றும் ஒரு காணொளி அல்ல, உள்ளபடியே ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. நான் பகடியா சொல்லலை, கிண்டலா சொல்லலை, கேலியா சொல்லலை, சீரியஸாக பேசுகிறேன். சில நீங்கள் அறிந்திடாத சில அதிர்ச்சிகரமான செய்திகள், சில கேள்விகள். யார் இந்த விஜய்? யார் இவரை இயக்குகிறார்கள்? ஏன் இவர் பேசுகிறார் இப்படி? இவரின் பின்னால் உள்ள திட்டம் என்ன? இவர்களின் எதிர்கால திட்டம் என்ன? இதை அனைத்தையும் மிக திட்ட தெளிவாக விளக்க இருக்கிறது இந்த காணொளி. விருப்பு வெறுப்பின்றி இந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு அரசியல் புலப்படும். தமிழ்நாட்டை சுற்றி பின்னப்பட்டிருக்கக்கூடிய சதி வலைகள் உங்களுக்கு புலப்படும். எனவே பொறுமையா முழுமையா இந்த வீடியோவை பாருங்கள். மிக முக்கியமானது ஒரு வீடியோ என்று சொல்லிவிட்டு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு மிக உறுதியாக இருக்கிறார் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள். அதற்காக அவர் அவ்வப்பொழுது அறிக்கைகள் கொடுக்கிறார், திடீரென்று சில போராட்டங்களை எல்லாம் நடத்துகிறார். Well and good. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஏன் அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அவர் சில காரணங்களை சொல்கிறார். காரணம் ஒன்று, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே திமுக தலைமையிலான ஆட்சி, ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது விஜய் அவருடைய வார்த்தை அல்லது அவருடைய நோக்கம் அப்படின்னு சொன்னா இதுல என்ன சார் தப்பு இருக்கு? நியாயம் தானே சார் அவர் கேட்கறது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. எஸ், நியாயம்தான். இப்ப என்னுடைய கேள்வி, யார் இந்த விஜய் அப்படிங்கிறத இங்க இடத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார் திமுக ஆட்சி காலத்தில். எனவே இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்காக திருவாளர் விஜய் அவர்கள் பொள்ளாச்சியில் ஏராளமான பெண்களை பாலியல் வல்லுறவு செய்த, கூட்டு பாலியல் வல்லுறவு செய்த அஇஅதிமுகவினுடைய மாணவர் அணியினுடைய நகர செயலாளர் உள்ளிட்டவர்கள் அடங்கிய அந்த கொடூர கூட்டம், அந்த மாணவரணியினுடைய நகர செயலாளரை காப்பாற்ற முயற்சி செய்த ஐயா எடப்பாடி பழனிசாமி, அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த அந்த குற்றம், அந்த அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைத்து, அந்த அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்து அண்ணா பல்கலை மாணவி விவகாரம் திமுக ஆட்சியில் நடந்தது என்ற காரணத்தினால் திமுகவை அப்புறப்படுத்துவதற்கு அந்த அதிமுகவோடு கூட்டணி வைத்து திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு விஜய் தயாராக இருக்கிறார். எனில் விஜய் யார்? இது முதல் கேள்வி. அதிமுகவோடு கூட்டணி வைத்தாவது திமுகவை வீட்டுக்கு அனுப்ப விஜய் தயார்.
எந்த அதிமுகவோடு? பொள்ளாச்சியில் பெண்கள் பாலியல் கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட ஆட்சி, அதில் பிரதான குற்றவாளி அஇஅதிமுகவினுடைய மாணவரணியினுடைய நகர செயலாளர். அந்த அஇஅதிமுகவினுடைய மாணவரணியினுடைய நகர செயலாளரை ஓராண்டிற்கு பிறகுதான், அதுவும் சிபிஐ கைது செய்த பிறகுதான் கட்சியிலிருந்து நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து ஸ்டாலின் ஆட்சியை, எந்த ஸ்டாலின் ஆட்சியை, அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்தில் மிக வேகமாக குற்றவாளியை கைது செய்து மிக வேகமாக வழக்கு நடத்தி மிக வேகமாக விரைவாக குற்றவாளிக்கு ஆயுள் முழுவதும் சிறை தண்டனையை பெற்றுத்தந்த ஸ்டாலின் ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி சேர விஜய் தயார். ஒன்று. ரெண்டு, அஜித்குமார் அவருடைய காவல்துறை மரணம், லாக்அப் டெத், காவல்துறை விசாரணை மரணம், கொடூரமாக அஜித்குமாரை தாக்கிய காவலர்கள், அதில் அஜித்குமார் அநியாயமாக கொல்லப்படுகிறார். இதற்காக திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது சகோதரர் திரு விஜய் அவருடைய வாதம். சரியான வாதம் தானே சார் அப்படின்னு ஒரு பார்வை வரும். எஸ், சரியான வாதம், 100 விழுக்காடு சரியான வாதம். யாரோடு இணைந்து இவர் இதை செய்ய போகிறார் திருவாளர் விஜய் அவர்கள்? அவருடைய ஆட்சி காலத்தில், யாருடைய ஆட்சி காலத்தில்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது தூத்துக்குடியில் 13 பேரை காக்கா குருவி மாதிரி சுட்டுக் கொல்லுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து சாத்தான்குளத்தில் தந்தையும் மகனும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் காவல்துறையினரால் அடித்தே கொல்லப்படுகிறார்கள். அதற்கு காரணம் காவல்துறை அல்ல, அவர்கள் மூச்சு அடைப்பின் காரணமாக இறந்து போனார்கள் என்று சொல்லி காவல்துறையினரை காப்பாற்ற முயற்சி செய்த அந்த எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்தாவது அஜித்குமார் மரணம் திமுக ஆட்சியில் நடைபெற்ற காரணத்தினால் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார் திருவாளர் விஜய். இது நியாயமானு நீங்க இப்ப சொல்லுங்க. இப்ப நான் கேட்கிற இந்த கேள்வி, கொடூரமான அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்து, எந்த அதிமுகவோடு? ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்திற்கு காவல்துறை காரணம் அல்ல என்று சொன்னவர், விசாரிக்க சென்ற நீதிபதியை மிரட்டியவர்கள் இல்ல, அந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு மாத காலம் வரை காலதாமதம் செய்த எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்து மிக வேகமாக அஜித்குமார் வழக்கில் நடவடிக்கை எடுத்த, மிக வேகமாக அவர்கள் மீது கொலை வழக்கை பதிவு செய்த ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி சேர்வதற்கு சகோதரர் விஜய் தயாராக இருக்கிறார். இது நியாயமா என்று தவெகவினர் பதில் சொல்ல வேண்டும். நாட்டு மக்கள் நடுநிலையாளர்கள் சிந்திக்க வேண்டும். சரி, இது ரெண்டு. மூணாவது, பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சகோதரர் விஜய் சொல்கிறார். ஏன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசியமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது என்று சகோதரர் விஜய் சொல்கிறார். எனவே திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பது சகோதரர் விஜயனுடைய வாதம். அதற்கு யாரோடு கூட்டணி சேர அவர் தயாராக இருக்கிறார்? இஸ்லாமியர்களினுடைய தலையில் பேரிடியா இறங்கிய CAA சட்டம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு காரணமாக இருந்த அஇஅதிமுக, அந்த அஇஅதிமுகவுடைய 11 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்குகள் மட்டும் நாடாளுமன்றத்தில் சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவாக பதிவாகாமல் போயிருந்தால் சிஏஏ சட்டமே நிறைவேறி இருக்காது. சிஏஏ சட்டம் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்த அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்து சிஏஏ சட்டத்தை கடுமையாக எதிர்த்து வாக்களித்த, இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தந்த, உருது பேசும் இஸ்லாமியர்களையும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்த, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதில் பிழை இல்லை, ஆனால் பாபர் மசூதியை இடித்துவிட்டு அங்குதான் கட்ட வேண்டும் என்று சொல்வது ஏற்க முடியாதது தவறு என்று சொன்ன, காஷ்மீருக்கான சிறப்பு அங்கீகாரத்தை உறுதி செய்து தந்த அந்த திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு, அகற்றுவதற்கு சிஏஏ சட்டத்தை ஆதரித்த, முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்த அதிமுகவோடு கூட்டணி சேருவதற்கு திருவாளர் விஜய் தயாராக இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, விஜயை இயக்குவது யார்? விஜயின் பின்னால் இருப்பது யார்? விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? கேள்வி வருதுல்ல. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், சார் என்ன சார் விஜய் வந்து எப்ப சொன்னார் அதிமுக கூட்டணி என்று அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அவர் சொன்னார் அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டாரா, கூட்டணி என்று சொன்னாரா அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கங்க. அவர் தெளிவா ஒன்று சொன்னார், திமுகவோடும் பாஜகவோடும் மட்டும்தான் கூட்டணி கிடையாது, வேறு யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி சேர தயார் சொன்னவர் விஜய். திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு நான் எந்த எல்லைக்கும் செல்ல தயார் சொன்னவர் விஜய். அப்போ அதிமுகவோடு கூட்டணி சேர அவர் தயார். அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததுனால வேற வழி இல்லாம வெளியில நிற்கிறார். அப்ப அதிமுகவோடு கூட்டணி சேர தயாராக இருக்கக்கூடிய ஒருவர், சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்திற்கு காரணமாக இருந்த அஇஅதிமுகவோடு கூட்டணி சேர தயாராக இருக்கக்கூடிய ஒருவர், தூத்துக்குடியில் ஸ்னோலின் வாயை குறிபார்த்து துப்பாக்கியால் சுட்ட கொடூர அஇஅதிமுகவோடு கூட்டணி சேர தயாராக இருக்கக்கூடிய ஒருவர், என்ன தார்மீக அடிப்படையில் திமுக ஆட்சிக்கு எதிராக கேள்வி எழுப்புவதற்கும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்வதற்கும் இவர் சரியான நேர்மையான தகுதியான ஒரு மனிதராக தலைவராக இருப்பார், இருக்க முடியும் என்ற கேள்வியை நான் நாட்டு மக்கள் மத்தியில் வைக்கிறேன். நான் திருப்பி சொல்றேன், திருவாளர் விஜய் அவர்கள் மீது, சகோதரர் விஜய் அவர்கள் மீது, தவெக மீது எனக்கு எந்த தனிப்பட்ட வன்மமோ போட்டியோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க பேசுங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய அஇஅதிமுகவுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்தும் நீங்கள் பேசினால் அப்ப நான் கைத்தட்டுறேன், super sir, well and good.
நீங்க திமுகவை எதிர்த்து பேசுறீங்க, அதிமுக எதிர்த்து பேசுறீங்க, ஒரு கட்சியா தொடங்கி நீங்க பேசலாம். நீங்க அதை செய்ய தயாராக இல்லை. அப்ப உங்கள் மீது இப்ப எடப்பாடி பழனிசாமி இதை தான் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய்க்கு என்ன வித்தியாசம்? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார்? அமித்ஷாவின் துணையோடு தானே தமிழ்நாட்டின் உரிமைகளை பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். எந்த அமித்ஷாவின் துணையோடு தமிழ்நாட்டின் எந்த உரிமைகளை பெறப்போகிறீர்கள்? தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிபோய் விட்டதாக நாங்கள் சொல்வது எதையெல்லாம்? நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் என்று சொல்கிறோம். இந்த நீட் தேர்வை, நீட் விலக்கை அமித்ஷாவின் துணையோடு பெற்று தருவாரா நீட் விலக்கை எடப்பாடி பழனிசாமி? நீட்டை நம் தலையில் திணித்ததே அமித்ஷாவும் மோடியும் தானே. அப்போ நீட்டை திணித்த அமித்ஷாவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க போராடுகிறேன் என்று சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இவரை நம்பணும். சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களின் உரிமைகளை நான் மீட்டு தருவேன் அமித்ஷாவோடு இணைந்து என்று பேசுகிறார். இவரை நம்ம நம்பணும். தமிழ்நாட்டிற்கு போதிய நிதியை ஒன்றிய அரசு தருவதில்லை என்று அதிமுக வெளிப்படையாக குற்றம் சாட்டியது. இப்ப கூட்டணியில் வந்த பிறகும் அதிமுகவுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு நிதி தர மறுக்கிறது பாஜக அரசு என்று வெளிப்படையாக பேட்டியை கொடுத்தார். அந்த பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய நிதி உரிமையை பெற்றுத் தரப்போகிறார் எடப்பாடி பழனிசாமி. நாம நம்பணும். மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தி சாலையில் இழுத்து சென்று சொல்வதற்கே நா கூசுகிறது. கூட்டு பாலியல் வல்லுறவு செய்த கொடூர பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பெண்களின் உரிமைகளை மீட்டு தரப்போகிறார் எடப்பாடி பழனிசாமி. நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும். என்ன சார் நியாயம்? அப்ப இவர்கள் யாரோடு கூட்டணி வைக்கிறார்கள், யாரோடு கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள் நீங்க பாருங்க. பாஜகவோடு கூட்டணி வச்சுட்டு மாநில உரிமைகளை பற்றி பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய விஜய் பெண் உரிமையை பேசுகிறார், சமூக நீதியை பேசுகிறார், மாநில சுயாட்சியை பேசுகிறார். இதை இட்லினா சட்னி கூட நம்பாது, அப்படித்தானே இருக்குது. அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவர்கள் எல்லோருடைய நோக்கமும் என்ன உங்களுக்கு புரியுதா? 13 பேரை சுட்டுக் கொன்ற எடப்பாடி பழனிசாமியை பற்றி திருவாளர் சீமான் அவர்கள் சொல்லுகிறார், எடப்பாடி பாவங்க, எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே நல்ல மனுஷன், அவருக்கு இது தெரியாது அப்படிங்கிறார். தன்னுடைய சொந்த கட்சியின் கீழ் தன்னுடைய போலீஸ் நடத்திய துப்பாக்கிச்சூடு தனக்கு தெரியாது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வதை நம்புங்கள், நானும் நம்புகிறேன் என்று சொல்லக்கூடிய சீமான் தான் அண்டை நாட்டில் நடந்த சண்டை அத்தனைக்கும் பிளான் போட்டு கொடுத்து துப்பாக்கி கொடுத்தது கலைஞர் என்று இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்படி நல்லா இருக்குல்ல ரெண்டுக்கும்? தான் சொந்த நாட்டில் போலீஸை கட்டுப்படுத்த தெரியாத எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்க இவர்கள் யாரும் தயாராக இல்லை. ஆனால் இலங்கையில் நடந்த போரை இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சர் தான் நடத்தினார் என்று இவர்கள் சொல்வார்கள். அதை எல்லாரும் நம்பணும்.
சரி, ஊழலற்ற ஒரு ஆட்சி என்று சொல்கிறார் யாரு? சகோதரர் விஜய். இந்த ஆட்சியின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஆனால் ஊழல் குற்றச்சாட்டுகளை இந்த அரசின் மீது, திமுக அரசின் மீது வைத்து திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஜய் அதற்கு யாரோடு கூட்டணி சேர தயாராக இருக்கிறார்? ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா வழி நடத்திய பல்வேறு ஊழல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவருடைய சகாக்களோடு கூட்டணி வைத்து திமுகவை எதிர்கொள்ள அல்லது வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார். நீங்க இவங்கெல்லாம் எப்படி செட்டு சேர்றாங்கிறத நீங்க பாருங்க. அப்ப இவர்களுடைய இந்த உண்மைகளை நாம் என்ன செய்யணும்? அம்பலப்படுத்த வேண்டிய தேவையும் நேரமும் இது அப்படிங்கிறதுனால நான் இதை பேசுறேன். மாநில நலன் சார்ந்து தமிழ்நாடு உள்ளபடியே உருப்படியான ஒரு வளர்ச்சி பாதையில் இந்த 5 வருஷம் போயிருக்குது. 9.69 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி ஒன்றிய அரசு சொல்லுது, என்னோட டேட்டா இல்ல, ஒன்றிய அரசோட டேட்டா. இந்த 5 ஆண்டுகளில் அவ்வளவு மருத்துவமனைகள், அவ்வளவு நூலகங்கள், அவ்வளவு சாமானிய வீட்டு பிள்ளைங்க. இன்னைக்கு பார்த்தேன், ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு தங்கை வீட்டுல இருந்து பேட்டி கொடுக்குறார். ஓலை குடிசை வீடு, வங்கி தேர்வு எழுதி வங்கி பணிக்கு தேர்வாகி விட்டாள். இப்போ அவ அந்த தங்கை வந்து எதுல கவர்மெண்ட் பேங்க்ல கவர்மெண்ட் சம்பளத்துல வேலைக்கு தேர்வாகி இருக்கிறாள். காரணம், இந்த அரசு கொண்டு வந்த, யாரை அகற்ற வேண்டும் என்று சொல்கிறாரோ விஜய், அந்த ஸ்டாலின் அரசு கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு ஐஐடிக்குள்ள போயிருக்கு, ஐஐஎம்குள்ள போயிருக்குது, யூபிஎஸ்சி தேர்வு எழுதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக போறாங்க, பேங்க் எக்ஸாம் பாஸ் பண்ணி பேங்குக்கு தேர்வாயிருக்கிறாங்க. இவ்வளவு பேரை அரசு வேலையில் அமர்த்தி அழகு பார்த்த இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒருத்தர் சொல்றார். இப்ப நீங்க இதெல்லாம் யோசிக்கணும். நான் திருப்பி ஒன்ன சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லாத ஆட்சி அப்படின்னு இந்த ஆட்சியை சொன்னா முதலமைச்சரே நம்ப மாட்டார். நான் பரமலாம் சொல்லிட்டேன். யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் போதாமைகள் இருக்கும், குறைபாடுகள் இருக்கும். போதாமைகளும் குறைபாடுகளும் சரி செய்யப்படக்கூடியவை. ஆனால் ஐடியாலஜியாவே ஆபத்தாக இருக்கக்கூடிய பாஜகவும், அந்த பாஜகவிற்கு தமிழ்நாட்டை பலி கொடுக்க தயாராகி இருக்கக்கூடிய அதிமுகவும், அந்த அதிமுகவோடு கூட்டணி சேருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய தவெக விஜயும் எவ்வளவு ஆபத்தானவர்களாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்கள் மனசாட்சிக்கு விட்டு விடுகிறேன். இந்த நிமிடம் வரை அஇஅதிமுகவை விமர்சிப்பதற்கு விஜய் தயாராக இல்லை. அவருடைய உள்நோக்கம், அவரை யார் இயக்குகிறார்கள் என்பதற்கு இதுவே சான்று. அதிமுகவையும் சேர்த்து விமர்சித்து அதிமுகவோடும் கூட்டணி கிடையாது என்று சொல்லக்கூடிய தில்லு, திராணி, துணிச்சல் விஜய்க்கு இருக்கிறதா என்பதை நான் பகிரங்க சவாலாக விடுகிறேன். ரைட், சொல்லட்டும். அவர் அதிமுகவின் குற்றச்சாட்டுகளை, அதிமுகவின் ஊழல்களையும் அவர் வந்து என்ன செய்யட்டும், மக்கள் மன்றத்தில் சொல்லி திமுகவையும் விமர்சிக்கட்டும், அதிமுகவையும் விமர்சிக்கட்டும். விமர்சித்து விட்டு வந்தால் அவர் அதை உங்கள் முடிவுக்கே விட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.